நீ என்னிடம் மண்டியிட்டால் உனது எதிரிகளான அத்தீனியன்களை நான் உன் முன் மண்டியிட வைக்கிறேன்.
அற்புதமான சலுகை, கண்டிப்பாக மிக அற்புதமான சலுகை. இப்படிப்பட்ட சலுகையை ஒரு முட்டாள் தான் வேண்டாம் என்று கூறுவான். ஆனால் மண்டியிடுவது என்று கூறினாயே, அங்குதான் சிக்கல். ஏனென்றால் உனது படைகளை துவம்சம் செய்து செய்து எனது தசைகளுக்கு பிடிப்பு ஏற்பட்டு விட்டது. அது மட்டுமில்லாமல் யாரிடமும் மண்டியிட்டு எனக்கு பழக்கமில்லை.
என்னை எதிர்க்க எடுத்த இந்த தவறான முடிவால் உனது வம்சமே பூண்டோடு அழிக்கப் போகிறது. என்னை எதிர்த்தவன் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியே நடந்தாலும் ஒரு கொடுங்கோலனை நான் எதிர்த்தேன் என்று இந்த உலகம் அறியும். உனது பெரிய படையை எனது சிறுபடை தகர்க்கும். இந்த யுத்தம் முடிவதற்கு